Tamizha Tamizha நேயர்களுக்கு வணக்கம். senthil balaji அமைச்சராக பதவியேற்று இருபத்தி நாலு மணி நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில், டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் அவருக்கு பிணையை ரத்து செய்ய சொல்லி மனு செய்திருக்கிறார்கள். இது senthil balajiயை மீண்டும் பதவி நீக்குவதற்கான முயற்சியை அதிமுக பின்னணியிலிருந்து செயல்படுகிறது. உச்சநீதிமன்றத்தில் senthil balajiயினுடைய ஜாமீனை ரத்து செய்வதற்கு அதிமுக இவ்வளவு அவசரம் காட்டுவதற்கு என்ன காரணம்? senthil balaji Kongu மண்டலத்தில் களம் இறங்கினால் அதிமுக படு தோல்வி அடையும் வருகிற சட்டமன்ற தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில். இதற்காக அதிமுகவே senthil balajiயினுடைய ஜாமீனை ரத்து செய்து தீருவது என்று ஒரு மிகப்பெரிய ஆலோசனை நடந்து முடிந்து செயலில் இறங்கியிருக்கிறது அதிமுக. ஆனால் திமுகவை பொறுத்தவரை திமுக அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் velumani மீது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இதற்காக டேவிதார் ஐஏஎஸ் தலைமையில் ஒரு குழு நியமிக்கப்பட்டு ஸ்மார்ட் சிட்டியிலே நடந்த ஊழல் ஊழல்களுடைய பட்டியலை அரசு செலவில் ஐஏஎஸ் அதிகாரியான டேவிதாரோ டேவியா டேவிதாருக்கு உதவி செய்யக்கூடிய பல டிஆர்ஓக்கள், பல அதிகாரிகள் மாதக்கணக்கில் அலைந்து திரிந்து அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழலினுடைய ஆவணங்களை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் அது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் அதிமுக திமுகவினுடைய அமைச்சர்கள் மீது வைத்திருக்கிற குறியை அதிமுக திமுக மீது வைத்திருக்கிற குறிக்கு எதிராக திமுக ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிற இந்த சூழலில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. காரணம், அவர்கள் திமுக அதிகார மையத்தோடு நீங்க நெருங்கிய உறவிலே இருக்கிறார்கள். இன்று வரை தமிழ்நாட்டின் கேதன் தேசாய் உயிர்காக்கிற மருந்துகளில் பல ஆயிரம் கோடி கொள்ளையடித்த senthil balaji வழக்கை போல மிகப்பெரிய வழக்காக மாறும் விஜயபாஸ்கருடைய வழக்கு. ஆனால் விஜயபாஸ்கர் மீது தமிழக அரசாங்கத்தினுடைய விஜிலன்ஸ் துறை எந்த வழக்கையும் செய்துவிடவில்லை. கோபாலபுரத்துக்கு மிக நெருக்கமானவர் மா சுப்பிரமணியம். மா சுப்பிரமணியத்திலோ மா சுகாதாரத்துறை கொடுக்கப்பட்டிருக்கு. சுகாதாரத்துறையில் நடந்த கடந்த கால பல ஆயிரம் கோடி ஊழலை ஆவணங்களை, கோப்புகளை மா சுப்பிரமணியன் தேடி எடுத்து புதுக்கோட்டை விஜய பாஸ்கர் மீது பல வழக்குகளை தொடுக்க முடியும். பல வழக்கு வழக்குகளுக்கான ஆதாரங்கள் உள்ளது. ஆனால் எதையுமே அவர் தொட்டு பார்க்கவே இல்லை. காரணம், நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய இடத்தில் அண்ணா நகரில் கவனித்து விட்டாகிவிட்டது. அதே போல் T Nagar Sathya, T Nagar Sathya S P Velumani உறவு நெருக்கமானது. இந்த உறவில் பல ஆயிரம் கோடி மக்களுடைய வரி பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. கொள்ளையடிக்கப்பட்டதனுடைய விளைவு தான் திமுக அரசு டேவிதார் தலைமையிலான குழுவை பல ஆதாரங்களை எடுத்த பிறகும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. கொடநாடு வழக்கு, கொடநாடு வழக்கில் பல மர்மங்கள் ஒளிந்து கிடக்கிறது. கொடநாடு வழக்கை கையில் எடுத்தால் நீங்கள் அதிமுகவில் பல அமைச்சர்கள் மாட்டுவார்கள். சேல இளங்கோவன் மாட்டுவார், கோவை velumani அவருடைய சகோதரர், இப்படி பல பேர் இந்த வழக்கிலே நிறைய ஆதாரங்களோடு அவர்கள் அத்தனை பேருமே மாட்டுவதற்கு, விஜிலன்ஸ் துறையில் விசாரணை செய்வதற்கு அனைத்து ஆதாரங்களும் இருந்த பொழுது அதை நோக்கி நகரவே இல்லை. எந்த வழக்குகளும் மூன்று மூணரை ஆண்டு காலம் எந்த வழக்குகளும் அதிமுகவை நோக்கி நகரவில்லை. ஆனால் ஒரு senthil balaji நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில் அடைபட்டு கிடந்து பதவியேற்றவுடன் அந்த பிணையை, ஜாமீனை ரத்து செய்ய சொல்லி உச்சநீதிமன்றத்திற்கு அதிமுக மிக விரைவாக செய்து செல்லுகிறது. ஆனால் திமுக அதிகாரத்தை வைத்துக் கொண்டு தூங்குகிறது. அதிகாரம் இல்லாத அதிமுக மிக பரபரப்பாக இருக்கிறது. இது எதை எடுத்து காட்டுகிறது என்று சொன்னால், திமுக ஒன்றரை ஆண்டு காலம் கல்லுண்ட வண்டாக மயங்கி கிடக்கிறது. ஆனால் அதிமுக அதிகாரத்திற்கு வருவதற்கு மிக பரபரப்பாக தேனியைப் போல அலைந்து திரிகிறது. பல வழக்குகள், வழக்குக்கான கோப்புகள் அத்தனையுமே ஆதாரங்களை வைத்து கொண்டிருக்கிற திமுக அரசாங்கம் எதையோ துரும்பை கூட கிள்ளி போட தயாராக இல்லை. ஆனால் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் பிணையை ரத்து செய்கிற செய்ய கோருகிற வழக்கு நீங்கள் வெற்றி அடைந்தால், உச்சநீதிமன்றம் இதை கணக்கில் எடுத்துக்கொண்டால் மீண்டும் senthil balaji பதவி விலக தேவை இருக்கும். இதை அதிமுக பல ஆவணங்களை, கோப்புகளை திமுக அரசிடமிருந்தே எடுத்து இந்த ஆவணங்களை நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கிறது. ஆனால் திமுக கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை உதயநிதி துணை முதலமைச்சர், senthil balaji மீண்டும் மின்சாரத்துறை கலால்துறை அமைச்சர். இவர் மீண்டும் கலால்துறைக்கும் மின்சாரத்துறைக்கும் அமைச்சரானது அமைச்சரானது பிறகு உள்ளாட்சி தேர்தலுக்கான நிதிகளை கலால் துறையிலிருந்து டாஸ்மார்க்கிலிருந்து எப்படி மீட்டு கட்சிக்காரர்களுக்கு திருப்ப முடியும் என்று senthil balajiக்கு மிக தெளிவாக தெரியும். அதே போல் மின்சாரத்துறையில் பல ஆயிரக்கணக்கான டன் நிலக்கரி தங்கமணி ஆட்சி காலத்தில் காணாமல் போயிருந்தது. அது எல்லாம் இப்பொழுது கோபாலபுரத்திலே பத்திரமாக இருக்கிறது senthil balaji வழியாக. அதுதான் senthil balaji தேவைப்படுகிறார். அவருடைய தியாகமும் உறுதியும் தேவைப்படுகிறது. நிலக்கரி மின்சாரத்துறை அமைச்சர் தங்க தங்கமணியிடமிருந்து காணாமல் போன பல ஆயிரக்கணக்கான டன் நிலக்கரி பாதுகாப்பாக senthil balajiயால் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிற இடம் senthil balajiக்கு பதவி கொடுத்த பதவி கொடுத்தவர்களுடைய வீடுகள். இப்போ ஆக அதிமுக வர்ஸ் திமுக இரண்டு முன்னாள் இந்நாள் ஆட்சியாளர்கள் இருவருமே ஒரு வகையான மறைமுகமான ஒப்பந்தங்களை செய்து கொண்டு ஒருவரை ஒருவர் தட்டி கொடுப்பதும் ஆட்சியில் இருக்கக்கூடிய அவலங்களை வெளியே தெரியாமல் பார்த்து கொள்வதும் மிக கன கச்சிதமாக நடக்கிறது. எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகளுக்கு வீசப்படுகிற சில பல சலுகைகள், இந்த சலுகைகளுக்காக எதிர்கட்சிகளும் அதை கண்டும் காணாமல் இருக்கிறது. ஆக ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி, இப்படி தமிழ்நாடு அரசாங்கம் எந்த விதமான எதிர்கட்சி வேலையையும் செய்யாமல் இருக்க இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் நீங்கள் ஹெச் ராஜா எதிர்கட்சியாக மாறி இருக்கிறார். அண்ணாமலை இத்தனை ஆண்டு காலம் எதிர்கட்சி அரசியலை செய்தார். இப்பொழுது அண்ணாமலை இல்லாத காரணத்தினால ஹெச் ராஜா எதிர்கட்சி வேலையை செய்கிறார். அதிமுக எதிர்கட்சி இல்லாமல் கூட்டணி கட்சி திமுகவோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளில் அதுவும் ஒரு கூட்டணி கட்சியாக அதிமுகவும் சேர்ந்து விட்டது. சேர்ந்து விட்டதோ போல பாசாங்கு செய்கிறது அதிமுக. அதிமுக தன்னுடைய வேலையை மிக சரியாக செய்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் senthil balaji உடைய ஜாமீன் மனு ரத்து செய்தால் அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி, கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படும், திமுகவினுடைய தோல்வியாக பார்க்கப்படும். கண்டிப்பாக அதற்காக அதிமுக பல சட்ட நுணுக்கங்களை, பல சட்ட வல்லுநர்களை தொடர்ந்து தொடர்பு கொண்டு இருக்கிறது. இதற்காக முழு மூச்சாக எப்படியாவது senthil balaji பிணையை ரத்து செய்தால் அது அதிமுகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, இந்த வெற்றியாக பார்க்கப்படும். அதே போல தான் அதிமுக சத்யா போன்றவர்களெல்லாம், விஜயபாஸ்கர் போன்றவர்கள், கரூர் எம்ஆர்கே விஜயபாஸ்கர், இப்படி பல பேர் திமுக அரசாங்கத்தால் காப்பாற்றப்படுகிறார்களோ என்கின்ற சந்தேகம் மக்களுக்கு எழுந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பல வழக்குகள் நிறுத்து போய்விட்டது. பல வழக்குகள் விசாரிக்கப்படவே இல்லை. பல காவல்துறை அதிகாரிகள் நீண்ட காலமாக ஆட்சி பொறுப்பேற்ற உடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பரபரப்பாக இருந்து மக்கள் வரிப்பணத்தில் வேலை பார்த்து பல ஆவணங்களை தேடி கண்டுபிடித்து அதையெல்லாம் திமுக அரசிடம் நீங்கள் ஊழல் எதிர்ப்பு துறையிடம் கொடுக்கப்பட்ட அந்த கோப்புகளெல்லாம் அரணிலே தூசி தூசோடு தூங்கி கொண்டிருக்கிறது. பிறகு யார் இந்த அதிமுக அரசு மீது நடவடிக்கை எடுப்பார்கள்? அதிமுக அரசு திமுகவில் இருக்கக்கூடிய சில அதிகார மட்டத்தை பிடித்து அவர்களெல்லாம் தப்பிக்கொள்ளுகிறார்கள். யார் இந்த அரசியலை, திமுக அரசியலை, அதிமுகவை பாதுகாக்கக்கூடிய அரசியலை யார் செய்கிறார்கள் என்றால் பணபலம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்கள், டி நகர் சத்யாவை போன்றவர்கள், அண்ணா நகர் பவர் பவர் சென்டர் மூலம் தப்புவதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். இந்த அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேருமே ஜி ஸ்கொயருடைய ரியல் எஸ்டேட் தரகர்களாக மாறிவிட்டார்கள். ஜி ஸ்கொயர் தரகர்களாக மாறிவிட்டதனுடைய விளைவு, இவர்கள் அதிமுகவை சார்ந்த அத்தனை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் தங்களை பாதுகாத்து கொள்வதற்கு சத்யா மூலம் திமுகவினுடைய அண்ணா நகரை அடைக்கலமாகிறார்கள். இப்படி அடைக்கலமாகப்படுகிற அது அனைத்து வழக்குகளும் நீர்த்து போவதற்கு நீங்கள் சத்யா மூலம் சத்யா மூலம் எடப்பாடியே தப்பி தப்பி கொண்டிருக்கிறார் திமுகவினிடம் பேரம் பேசி. அப்போது இந்த வழக்கு என்பது மக்களை ஏமாற்றுவதற்காக போடப்பட்ட வழக்கு. மக்களை மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய உழைப்பு, மக்கள் இப்போ ஆறு சதவீதம் வீட்டு வரி, நிலத்து வரி, சொத்து வரி ஏற்றப்பட்டு இருக்கிறது. ஆனால் பல ஆயிரம் கோடி மக்களுடைய சொத்து ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளால் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் தமிழக அரசியல். தமிழ்நாடு ஆளுங்கட்சி, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி, கூட்டணி கட்சி, இப்படி அத்தனை அரசியல் அதிகார மையங்களும் ஒன்றிணைந்து தங்களுக்குள் யார் அதிகாரத்துக்கு வருவது, யார் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது என்கின்ற போக்கில்தான் அரசியல் நடக்கிறதை தவிர அரசியல் என்பது மக்களுக்கான அரசியலாக இல்லை. மக்களுக்கான அரசியலை யார் செய்வார்கள் என்று தேடுகிற பொழுது இரண்டு திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக நீங்கள் vijay மக்கள் அரசியல் செய்வாரா என்று நாம் கேட்க கேட்கிற பொழுது இருபத்தி ஏழாம் தேதி விஜயினுடைய மாநாடு, முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி. நீங்கள் சாலைகளெல்லாம் முழுக்க நிரம்பி இருக்கும். மக்கள் தீபாவளிக்கு விக்கிரவாண்டி வழியாக தென் மா மாவட்டங்களுக்கு போகிறவர்கள் விக்கிரவாண்டி வழியாகத்தான் கடந்து போக வேண்டும். அப்போ விக்கிரவாண்டிக்கு வருகிறவர்கள் போகிறவர்கள் என்று நாள் கணக்கு நாள் கணக்காக மிகப்பெரிய போக்குவரத்து இடையூறுகளை சந்திக்க வேண்டி வரும். இதை தெரிந்தே தான் திமுக அரசாங்கத்தினுடைய காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இதை vijay அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் இருபத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஏழை தள்ளி வைக்கலாமா அல்லது ஒத்தி வைக்கலாமா என்று ஆலோசித்து கொண்டிருக்கிறார்கள். ஆலோசித்து பிரபல ஜோதிடரிடம் நீங்கள் கருத்து கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பிரபல ஜோதிடர்கள் க குறித்து கொடுத்ததான் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, மூன்றே நாளில் தீபாவளி பண்டிகை. தீபாவளி பண்டிகைக்கு சென்னையில் இருக்கக்கூடியவர்களோ திருச்சியில் இருக்கக்கூடியவர்களோ வடக்கு தெற்காக பயணம் செய்கிற பொழுது இப்போ ஆயிரக்கணக்கான vijay ரசிகர்கள் அவர்களுடைய வாகனங்களில் விக்கிரவாண்டியை நோக்கி, அதாவது விழுப்புரத்தை நோக்கி வருகிற பொழுது இன்னும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். போக்குவரத்து நெரிசலில் தான் விஜயினுடைய மாநாடு நடக்க இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழ்நாடு அரசியல் களம் எப்படி சூடு பிடிக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.